அனைவருக்கும் வணக்கம். சிவமயம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இன்றைய வகுப்புல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தனிஷ்டா பஞ்சமி, அதாவது அடைப்பு நாள். சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் மரணம் சம்பவித்தால் சில குறிப்பிட்ட காலங்கள் தனிஷ்டா என்ற துர்தேவதையின் பிடியில் இறப்போரின் ஆத்மாவானது இருந்தாக வேண்டும். அவ்வாறு இறப்போரின் மேலோக பயணம் தடுக்கப்படும். இதை நாம் ஜோதிட நூல்களில் அடைப்பு நாள் அல்லது தனிஷ்டா பஞ்சமி என்று நமது நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்தெந்த நட்சத்திரங்கள் எவ்வளவு காலங்கள் அப்படின்னு பார்ப்போம். அதாவது 27 நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய கடைசி 6 நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 6 நட்சத்திரங்களில் மரணம் சம்பவித்தால் 6 மாத காலங்களில் வீடு அடைக்கப்பட வேண்டும். ரோஹிணி நட்சத்திரங்களில் மரணம் சம்பவித்தால் 4 மாத காலங்களும், கார்த்திகை உத்திரம் நட்சத்திரங்களில் மரணம் சம்பவித்தால் 3 மாத காலங்களும், மிருகசீரிசம், விசாகம், புனர்பூசம், உத்திராடம் நட்சத்திரங்களில் மரணம் சம்பவித்தால் 2 மாத காலங்களும் வீடு மூடப்பட வேண்டும். இல்லைங்க, நாங்கள் வீட்டில் புழங்கிட்டு இருக்கிறோம், வீடை அடைக்க முடியாது அப்படின்னா வெண்கல கிண்ணியில் நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்ற வேண்டும். எத்தனை மாதங்கள் மூடப்பட வேணுமோ அத்தனை மாதங்களில் அவ்வளவு காலங்கள் விளக்கேற்ற வேண்டும். அந்த விளக்கேற்றும் காலம் குறிப்பிட்ட காலம் முடிந்தவுடன் அந்த வெண்கல கிண்ணியை சிவன் கோயிலில் கொண்டு தானமாக கொடுத்துவிட வேண்டும். இல்லை யாருமே வாங்கலை அப்படின்னா சிவன் கோயில் வாசல் படியில் வைத்துவிட்டு வர வேண்டும். இந்த மாதிரி செய்வதன் மூலம் ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய துர்மரணங்கள் தடுக்கப்படும். இதைத்தான் நாம் என்ன சொல்றோம்னா அடைப்பு நாள் அல்லது தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படுகிறது. நன்றி.